Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி வந்திருக்க நியூ கலெக்ஷன் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60 கலர்ஸ் பக்கம் நம்ம நர்சரியில் வந்து இப்போ வந்து இன்றைக்கி வந்து அவைலபிளாக இருக்குது. அது என்னென்னன்ற பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ 7 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா சேண்டல் கலர் இருக்குது. 7 டேஸில் பொதுவாகவே 2 கலர் தான் இருக்குது. ஒன்று சேண்டல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பிங்க்கு. பிங்க்கில் பார்த்தீங்கன்னா செடி வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ஒவ்வொரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா 3 மொக்குக்கு குறையில்லாமல் இருக்குது. பிரான்ச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் ரோஸில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பிங்க்கு, டார்க் பிங்க்கு. இந்த ஒயிட் பிங்க் இது பார்த்தீங்கன்னா நார்மல் சின்ன சைஸ் ரோஸ் கிடையாது, பிக் சைஸ் ரோஸ். அதாவது ஊட்டி ரோஸ் மாதிரி முட்டாக இருக்கும். மலர்ந்தால் பெங்களூர் ரோஸ் மாதிரி அந்த மாதிரி ஓப்பன் ஆகிக்கும். செடி பாருங்கள், நல்லா குவாலிட்டியான செடி, எல்லாமே நல்லா நியூ செடி தான், புது செடி தான். இப்போ இன்றைக்கி வந்திருக்க ரோஸ் கலெக்ஷன் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 5 மொட்டுக்கள் குறையில்லாமல் இருக்குது. ஒரு சில செடி அதிகபட்சம் உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிரான்ச்சுக்கு குறையில்லாமல் 2 பிரான்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி தான் வரும். அது 7 டேஸ் ரோஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 பிரான்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். இது ஃபுல்லாமே 7 டேஸ் ரோஸ் தான். 7 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் இருக்குது. அந்த சைடில் இருக்க பெட்டில் பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர், அந்த மாதிரி 2 கலர் வேரியன்ட் வந்து 7 டேஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. செடியோட குவாலிட்டியை பாருங்கள். செடி இப்போ உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்கோ இதே செடி தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ண போகிறது. இந்த செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பிளான்ட் பக்கம் இப்போ இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன் தான் இது எல்லாமே. இப்படி இருக்கும்போது இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் எல்லாமே சேல் ஆயிரும். இப்போ இந்த கலரும் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். இது ஃபுல்லாமே ரெட் கலர் பட்டன் ரோஸ். அதிகமாக பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வச்சுருப்பாங்க. அதாவது எப்படின்னா அந்த மாலைகளில் வச்சு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த பட்டன் ரோஸு. பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். ஒரு காம்பில் இப்போ சின்ன நாத்தாக இருக்கும்போதே 5 மொட்டுக்கள் அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு செடி கொஞ்சம் க்ரோத்திங் ஆகும்போது செடி வந்து கொஞ்சம் இன்னும் மொட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 அடி ஹைட்டுக்கு மேலே நீங்கள் வளர்க்குறீங்கன்னும் போது மொட்டு வந்து அதிகமான மொட்டுக்கள் இது வந்து தாராளமாக வச்சு வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சின்ன கவரில் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த 5 kg கவர்லேருந்து ஒரு 50% வந்து உங்களுக்கு குறையும். இதோட செடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டும் கம்மியாக இருக்கும், பிரான்ச்சும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு செடியோட குவாலிட்டியும் இருக்கும். செடியோட குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்கும். நான் என்னென்னா ரெண்டுமே கிராஃப்டிங் பண்ணது தான். இது செடி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். இப்போ பாருங்கள் இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்றத. செடி வந்து பிரான்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே இது 5 kg கவரில் வர கிராஃப்டிங் பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா செடி கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கும், பிரான்ச்சும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்டெம்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் முத்தி இருக்கும். அந்த மாதிரி இந்த 5 kg கவரில் வர பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதை விட 5 kg கவர்ன்னு எடுத்துக்க, பட்டன் ரோஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 மொட்டுக்களுக்கு மேலே தான் இருக்கும். இப்போ அந்த ரெட் கலரில் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து தெரியலை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் வர பட்டன் ரோஸ் சைஸ் தான். அடுத்து இது ஒயிட்டு பாருங்கள். இந்த ஒயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா கொடி ரோஸ் ஒயிட் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா செடியாக தான் இருக்கும். அது கொத்து கொத்தாக நிறைய வந்து பூக்கள் பூக்கும். ஒரு தலை வண்டி எடுத்துக்கிட்டால் 10 பூக்களுக்கு வந்து குறையில்லாமல் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு மெரூன் கலர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர் வேரியன்ட் வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த செடியை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ வந்து பிரைட்டாக இருக்குது. ஒரு எல்லோ லீஃப் கூட இல்லாமல், ஒரு கருகல் இல்லாமல் செடி எந்த அளவுக்கு ஒரு செடி நம்ம நர்சரியில் போய் வாங்குகிறோமோ அந்த விட நல்ல உங்களுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நானே வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல செடியாக வந்து நானே தான் எடுத்து பாக்ஸில் போட்டு நானே தான் உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் செலக்ட் பண்ணுற செடி எல்லாமே கொஞ்சம் பிரான்ச் நிறையா இருக்க மாதிரி, மொட்டுக்கள் வந்து நிறையா இருக்க மாதிரி தான் செலக்ட் பண்ணி கொடுப்போம். மொட்டுக்கள் இல்லாட்டி கூட பிரான்ச் நிறையா இருக்க மாதிரி செடிகளாக தான் அதிக பேர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் சைஸ் தான் இருக்கும். நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஒய்லட் கலர் மாதிரி வரும். அது என்ன வில்வெட் கலர் மாதிரி இல்லாமல் அது ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து நல்லா மலர்ந்தால் தான் உங்களுக்கு அந்த டார்க் ஒய்லட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ்லேயே அந்த சின்ன சின்னதாக நிறையா பூக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்குது. அடுத்து சாண்டல் கலரும் இருக்குது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒயிட்டு வந்து பிக் சைஸ் ரோஸ் தான். அதே மாதிரி இது சாண்டல் இருக்கும். கொஞ்சம் கலர் வந்து நல்லா லுக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒயிட்டு சாண்டல் இந்த மாதிரி கலர்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திரா ரோஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா கம்மி கம்மி பட்ஜெட் ரேட்லேயும் இருக்குது. உங்களுக்கு 5 kg கவரில் வேண்டாலும் இருக்குது. நீங்கள் இந்த பிளான்ட்டு எப்படி பார்க்குறதுன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்போட கேட்லாக் வந்து கொடுத்துருந்தோம். ஆனால் லிங்க்கு கொடுத்துருந்தோம். லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் ஆகலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வாட்ஸ்அப்போட நம்பர் வந்து கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு ஹாயிண்டோ இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ அதை மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்குண்டான ரீப்ளே வந்து பண்ணிடுவோம். இந்த ஆந்திரா ரோஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ஒரு சின்ன கவரில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பிளான்ட்ஸ் பக்கம் இருக்குது. சின்ன கவரில் மட்டும் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்க. செடியோட குவாலிட்டியை பாருங்கள். செடி வந்து எல்லா செடியுமே முடிஞ்ச வரைக்கும் நான் ஆன்லைனில் கொடுக்குற செடியை பொறுத்த வரைக்கும் செடி வந்து நீங்கள் வாங்கி வச்சா கூட அந்த இலைப்பழுப்பு அந்த ஒரு சில செடி வந்து ஃபால்ட் ஆகிற அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. நீங்கள் பாக்கெட்டை மட்டும் எடுத்துகிட்டு மண் உடையாமல் நீங்கள் அப்படியே ஊண்டி வச்சிட்டிங்கனாலே நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் வந்து அது எப்படின்னா ஃபோட்டோ தான் வாட்ஸ்அப்போட கேட்லாகில் வந்து ஃபோட்டோ மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் நீங்கள் பார்த்துட்டு அடுத்து ஆர்ட்ரு பண்ணிக்கிறட்டும் அப்படின்றதுனால தான் நான் வந்து எந்த செடியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறதுக்காண்டி தான் ஒவ்வொரு கலர்ஸு அந்த ஒவ்வொரு செடி எப்படி இருக்குன்றதை வந்து தனித்தனியாக வந்து காமிச்சிக்கிட்டே இருப்போம். இது ஃபுல்லாக எல்லாமே பெங்களூர் ரோஸ் தான். பிக் சைஸ் ரோஸ், அதாவது பெரிய சைஸாக வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடி வகைகள் தான். செடியோட ஹைட்டு பாருங்கள். செடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி 2 அடிக்கு மேலே தான் ஹைட் வந்து இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி ஹைட்டாவது உங்களுக்கு வந்து செடி வந்து இருக்கும். செடியோட எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஊட்டி ரோஸ் டைப்பு, அடுத்து பெங்களூர் ரோஸ் டைப்பு, இந்த மாதிரி நிறைய ரோஸ் கலர் வந்து இருக்குது. செடி ரெட்டு அந்த மாதிரி கலர் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கனால மொட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு 2 டேஸ் அந்த 3 டேஸ் அந்த மாதிரி ஆனால் தான் அந்த பூக்கள் பூத்து விட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அந்த பூக்கள் பூக்க விடாமல் அந்த செடி எல்லாமே கொடுத்துக்கிட்டே வந்துடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த பூ நல்லா மலர்ந்த மாதிரியோ அந்த மாதிரி வந்து வீடியோ வந்து எடுத்து உங்களுக்கு வந்து அந்த பூவை காமிச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து செடி எல்லாமே சேல்ஸ் ஆயிரும். இப்போ இந்த செடியோட குவாலிட்டியை காமிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேண்டாம் உங்களுக்கு என்னென்ன செடி வேணுமோ, இதில் அவுட்டோர் பிளான்ட்டு, இன்டோர் பிளான்ட்டு, வேறு ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி ஒரு சில நிறைய ஐட்டங்கள் வந்து நம்ம கேட்லாக்கில் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரீப்ளே பண்ணுவோம். உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் கேட்லாக்கோட லிங்க் வந்து சென்ட் பண்ணுவோம். அந்த லிங்க்குள்ளே போய் உங்களுக்கு வேணுற பிளான்ட் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
60 கலர்ஸ் பக்கம் ஆனால் இருக்குது. எல்லாமே மொட்டாக இருக்கனால உங்களுக்கு வந்து தெரியாது. அந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே சின்ன சின்ன மொட்டாக அரும்பாக இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு மலர்ந்தால் தான் தெரியும். எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோவிலே பாருங்களேன். ஒரு சில செடியில் மட்டும்தான் பூக்கள் இருக்குது. மற்ற எல்லா செடியிலையுமே பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி மொட்டுகளாகவே தான் இருக்குது. இந்த பிங்க் கலர் மட்டும் அந்த ஒரு சில கலர்கள் மட்டும்தான் பூவாக வந்து தெரியுது. நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற கலர் மட்டும் நீங்கள் கேட்லாக்கில் போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரோஸ் பிளான்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி 6 பெரிய கவர் வாங்குறீங்கன்னா 6 ரோஸ் பிளான்ட் வந்து வச்சுக்கலாம். சின்ன கவர் வாங்குறீங்க அப்படின்னா அந்த செடிகளையும் கூட அதே பாக்ஸில் வந்து வச்சுக்கலாம். ஆனால் ரோஸ் பிளான்ட் பெரிய சைஸ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பிளான்ட் வரைக்கும் வச்சுக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிளான்ட் வரைக்குமாவது ஆர்ட்ரு பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து ஆர்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு பிளான்ட் வந்து கொடுக்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி பாக்ஸ் வந்து இன்னும் ரெடி பண்ணலை. அடுத்து அந்த ரெடி பண்ணும்போது அந்த ஒரு செடி 2 செடி நீங்கள் வேண்டாம் வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு செடி 2 செடி வாங்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கிங் சார்ஜ் 50 ரூபா அந்த மாதிரி ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடி வாங்கினாலும் சரி 6 செடி வாங்கினாலும் சரி அவங்க பார்சல் டெலிவரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 120லேருந்து 160க்குள்ளே ஒவ்வொரு லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து காசு வந்து வாங்குறாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 6 செடி அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் ரோஜா செடி வாங்குகிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். அந்த ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இப்போ வாங்கி வைக்கிற அந்த 6 செடிக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஊண்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளோ இல்லைன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்களுக்கு அப்புறம் வந்து அந்த உரத்தை மறுபடியும் நீங்கள் அந்த மேலாப்பில் போட்டு தண்ணி ஊற்றுனாலே போதுமானது தான். அது செடி வந்து நல்லா தழைஞ்சிக்கிறோம். அந்த ஃபெர்டிலைசர் நீங்கள் கொடுக்கும்போது அந்த ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்கன்னா ரோஸ் மிக்ஸும் ஸ்பிக்கு டிஏபின்னுவாங்க, அந்த ரெண்டுமே வச்சு கொடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கலர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. பூனா வெரைட்டி, கொத்து ரோஸ் வெரைட்டியும் இருக்குது. சின்ன சின்னதாக பூக்கக்கூடிய பூக்களும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே பூவாக அந்த பெங்களூர் ரோஸு, ஊட்டி ரோஸு இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா ரோஸுமே இருக்குது. கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். 60 கலர்ஸ் பக்கம் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுண்டா ஆர்டர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர், ஒயிட்டு பிங்க்கு. அது பார்த்திங்கன்னா ஒயிட்டு பிங்க்கு தான் கொஞ்சம் ஒரு 2 நாள் 2 டேஸ் அந்த மாதிரி ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து கலர் வந்து டார்க் ஆகும். இது பட்டன் ரோஸு. இது எல்லோவிலே பார்த்தீங்கன்னா கொத்து ரோஸ் வெரைட்டி. இந்த இதெல்லாம் இது எல்லாமே கொத்து ரோஸ் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸு. இந்த ரெண்டுமே சேஞ்சிங் ரோஸ் தான். இது எல்லோ ஆரஞ்சு அந்த மாதிரி மாறுறது. அது பக்கத்தில் பார்த்தீங்களா அது ஒயிட்டு பிங்க்கு அந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு ரோஸ் தான். பூக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். செடியோட குவாலிட்டி வந்து நம்மகிட்ட வாங்குறீங்கன்னா செடியை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செடி வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே ஆகாது. அந்த அளவுக்கு செடி வந்து ஒரு நல்ல ஒரு தரமான ரோஜா செடியாக தான் எல்லாருக்குமே சென்ட் பண்ணி விட்றோம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.